ஹாய், நான் உங்கள் கோபால். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தில் எதை எடுத்தாலும் நமக்கு சிறந்து விளங்குவது, கோயில் தலங்களில் சிறந்து விளங்குவது என்னவென்று பார்த்தால் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் தான். இந்த மீனாட்சி அம்மன் கோயிலோட புராண பெயர்கள் என்னவென்று பார்த்தால் பூலோக கைலாயம், கடம்பவனம், சிவநகரம், நான்மணக்கூடல், கன்னியாபுரம், இது போன்ற சிறப்பு புராண பெயர்கள் வந்து பண்டைய காலத்துல அந்த பெயர்களை வந்து சொல்லி தான் இந்த மீனாட்சி அம்மன் கோயிலை வந்து கூப்பிடுவாங்க. அது இல்லாம இந்த கோயிலோட பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஏக்கர். இந்த பதினஞ்சு ஏக்கர்ல தான் இந்த மீனாட்சி அம்மன் கோயில் வந்து கட்டப்பட்டுள்ளது. இந்த மீனாட்சி அம்மன் கோவிலில் மொத்தம் எட்டு கோபுரங்கள் உள்ளன. இந்த எட்டு கோபுரங்கள்ல நான்கு பெரிய கோபுரங்கள் உள்ளன. அதை வந்து இந்திர விமானம்னு சொல்லுவாங்க. இந்த கிழக்கு கோபுரம் கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதினாறு ஆண்டு முதல் கிபி ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டும், வடக்கு கோபுரம் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு முதல் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி ரெண்டு வரையும், தெற்கு கோபுரம் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டும், மேற்கு கோபுரம் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டும் இந்த கோபுரங்கள் வந்து கட்டி முடிக்கப்படவில்லை. அதற்கு பிறகு இந்த கோபுரங்களானது தேவகோட்டை நகரத்தார்களால் வைநாகரம் குடும்பத்தினரால் இந்த கோபுரங்கள் வந்து கட்டி முடிக்கப்பட்டது. மேலும் இந்த மீனாட்சி அம்மன் கோவிலில் அங்கு உள்ள மீனாட்சி அம்மனோட சிலை வந்து மரகத சிற்ப கற்களால் மட்டும்தான் அது கட்டப்பட்டது. இங்கு இந்த மீனாட்சி அம்மன் கோவில் இசைத்தூண்கள் ஐந்தும், ஆயிரங்கால் மண்டபத்தில் உட்பகுதியில் இரண்டு இசைத்தூண்களும் மொத்தம் ஏழு இசைத்தூண்கள் உள்ளது. இது இல்லாமல் அதற்கு கிழக்கு கோபுரத்துக்கு உட்பகுதியில் மொத்தம் ஆயிரத்தி இருபத்தி நாலு சிற்பங்களும் இன்று வரை அந்த மீனாட்சி அம்மன் கோவில் காட்சியளித்து வருகின்றன. தமிழகத்தில் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் கோவில் முக்கிய ஸ்தலமாக இன்று வரை மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அடுத்து ஒரு முக்கிய ஸ்தல கோயிலில் பார்ப்போம். மறந்துடாம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம பக்கத்துல இருக்க பெல் லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க.